தஞ்சையில் ஊராட்சி செயலாளர்களை ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும். தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் தஞ்சாவூர் தெற்கு மற்றும் வடக்கு மாவட்டம் சார்பில் தஞ்சையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் சுபாஷ் சந்திரபோஸ் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் ஆணிவேராக செயல்பட்டு வரும் ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
ஓய்வூதிய திட்டத்தில் போராட்டம், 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 முதல் கட்ட போராட்டம், முதல் கட்ட போராட்டம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். ஊராட்சி செயலாளர் திட்டத்தில் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்கும் வரை விட மாட்டோம், இணைக்கும் வரை விட மாட்டோம். தமிழக அரசே, மாநில அரசே, தமிழக அரசே, மாநில அரசே, இணைத்திடுக, இணைத்திடுக, ஏற்றுக்கொள், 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 ஏற்றுக்கொள். ஒற்றை கோரிக்கையை ஏற்றுக்கொள், ஒற்றை கோரிக்கையை ஏற்றுக்கொள். தமிழக அரசே, மாநில அரசே, தமிழக அரசே, ஊராட்சி செயலாளர்களை ஓய்வூதிய திட்டத்தில் ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்திடுக, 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 இணைத்திடுக. ஓய்வூதிய திட்டத்தில்.